நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி எந்த ஸ்பாட் வந்திருக்கணும்னு நீங்கள் பார்த்தாலே தெரிய வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். பாலை மீன் பிடிச்ச இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நானும் நம்ம ப்ரோவும் வந்திருக்கோம். பீச் வலையில் போட்டு பார்ப்போம், ஏதாவது மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். பாருங்க, தண்ணி நல்லா ஏறி நிற்கி. இன்றைக்கி ஏதாவது மீன் பிடிக்க முடியாதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நம்ம ப்ரோ வந்து வீச்சு வலைக்கு ரெடி ஆகிட்டாங்க போடுறதுக்கு. நம்ம மீன் வலையும் கொண்டு வந்திருக்கோம். சப்போஸ் இதில் மீன் இல்லை அப்படின்னா வலை கட்டி தான் மீன் பிடிக்கணும். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். இப்போது வீச்சு வீசி பார்த்துருவோம். வீச்சு வலை ஏதாவது படுதான்னு பார்ப்போம். தண்ணி இங்கிட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மீனானா ஒன்றும் உழக்கின மாதிரி தெரில. ஒரு எரி எரிஞ்சு பார்த்தா தான் தெரியும். இப்போ யாருக்குன்னே ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டோம் போயிட்டு வந்தோம். அங்கேயும் விசேஷமாக இல்லை ஒன்றுமே. மொதல் வீச்சு வீசுகிறாங்க. ஏதாவது லைட்டாக வலை சிக்கியிருக்குமா இருக்கும். வலை இப்போ ஒழுங்கா விரியல பார்த்தீங்களா? இது லேசாக ஒரு சின்ன குச்சி மட்டம் கூட விரியாது வீச்சு வலையில் பொறுத்த வரைக்கும். அதான் ஒன்று. இந்த பாருங்கள், வீச்சு வலை உள்ளே மாட்டிக்கிச்சு. உள்ளே இறங்கி தான் எடுக்கிற சூழ்நிலை ஆகிட்டு. கால்ட்டு தான் தட்டுறாங்க. ஆ ஆக்கடக்கோ கல் கிடக்கான் உள்ள. கல் அந்த ஆக்க இருக்குன்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த இது கிடக்குங்காக. காலையிலே வந்தோடனே ப்ரோ உள்ளே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. மொதல் வீச்சு வீசி பார்ப்போம், ஏதாவது படுதான்னு பார்ப்போம்னு பார்த்தோம். வலைகட்ட வந்துட்டால் இதுதான் ஒரு பெரிய இது. நல்ல தண்ணியில் இறங்க தெரிஞ்சவங்களா வாங்க. ஒரு மீன் வந்திருக்கு, சிலேபி. வலை ஒழுங்கா விரியல, இருந்தாலும் ஒரு மீன் தூக்கிட்டோம் பார்த்தீங்களா. ரெண்டாவது வீச்சு வீச போகிறாங்க. பார்ப்போம், இந்த ரவுண்டாவது ஏதாவது ஒன்று ரெண்டு வருதான்னு பார்ப்போம். இந்த இப்படி போகும்போது சடக்குன்னு திடீர்னு பள்ளங்களில் இறங்குற மாதிரியும் இருக்கும். இந்த ரவுண்டு ஜம்முன்னு விழுந்துட்டு இந்த ரவுண்டு ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ரெண்டாவது வீச்சில் ஒன்றும் கிடையாது. இது முதல் வீச்சில் பிடிச்சது தான். உள்ள வரைக்கும் போய் வீசி பார்த்துட்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு வீச்சு வீசி பார்ப்போம், இல்லைன்னா வேறு ஸ்பாட்டுக்கு தான் போகணும். மூணாவது வீச்சு வீச போகிறாங்க. இந்த சைடில் வீசுகிறோம். இதுக்கு எதிர் சைடில் ஒரு தடவை ரெண்டு தடவை வீசிட்டோம், ஒன்றும் இல்லை. ஆ போட்டாச்சு. இதுலையாவது ஏதாவது வருதுன்னு பார்ப்போம். வலையை எடுத்துட்டாங்க. ரொம்ப மோசம். சிலேபி தான், சின்ன சின்ன சிலேபியாக இருக்குது.
இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு ஜிலேபி தான் பிரயோஜனம். பாருங்க, மூணு வீச்சு வீசியிருக்கோம். மூணு வீச்சுலேயும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு மீன். பார்த்தீங்களா? இந்த ரவுண்டு வந்து மூணு ஜிலேபி, நாலு ஜிலேபி, எல்லாம் சின்ன ஜிலேபி தான்.
அஞ்சு கிடக்கு.
அஞ்சு கிடக்கா?
மூணு பெரிய சைஸ்.
ம், அந்த ஒன்று கிடக்கு பெரிய சைஸ், அதை மறந்துட்டோம். நம்ம இனிமேல் வேறு ஸ்பாட்டுக்கு தான் போகணும். இந்த ஸ்பாட்டில் பிரயோஜனம் இல்லை வீச்சு வலைக்கு. நம்ம மீன் வலையை கட்டி பார்ப்போம். நம்ம இப்போ வேறு ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் நண்பா. அங்கே வந்து மீன் சுத்தமாக கிடையாது. ஒரு நாலஞ்சு ஜிலேபி தான் பிடிச்சோம். ஆனால் இங்கனக்குள்ளேயும் பிடிச்சிருக்கோம் மீன். பரவாயில்லாமல் ஒன்று ரெண்டு ஜிலேபி தூக்கிட்டு வந்துட்டாங்க. வயாமல் காட்ட வேண்டாம் அப்படின்னு பார்த்தேன். மீன் அந்த அதில் ஏறுது பாருங்க. தண்ணியில் பாருங்கள், அந்த இடத்துல மீன் ஏறுறது தெரியும் உங்களுக்கு. அப்படியே குழப்பிட்டு அப்படியே ஏறும் சல்லு சல்லுன்னு ஏறுதுங்களா ப்ரோ? அங்கே தான் பார்த்து போகிறாரு. அதான் அதை தெரியுதுங்களா? மீன் அப்படியே ஏற்று ஏறுது பார்த்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு தடவை போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அடிச்சாரு அடிச்சாரு, மீன் வருதான்னு பார்ப்போம். எதுக்கும் நம்மளும் வீச்சோட போட்டு பயங்கரமாக ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுறோம். பெரிய அளவில் மீன் பிடிக்க முடியல. அந்த பாருங்க பின்னாடி போயிட்டு மீன் போல. அந்த ஓடு தண்ணியில் எதிர்த்து நிற்கும் மீன். கிடக்கா இல்லையா? கல் இடுக்கு இடுக்கா இருக்காது, இடுக்குள்ளே கூடி போயிருது. இருக்கானா? யார் சுண்டா கச்சை தட்டட்டா? பாருங்க ப்ரோ வந்து மீனை எடுத்து கையில் வச்சிருக்காரு. நம்ம பக்கத்தில் போகிறோம். பா பாசியை பாருங்க எப்படி இருக்குன்னு. சரட்டு புரட்டுன்னு வழுவுது. கொஞ்சம் பார்த்து தான் செயல்பட வேண்டியிருக்கு. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. மீன் அதில் அப்படி சல்லு சல்லுன்னு வருது. கையில் வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதை தூக்கிட்டு வர முடியாதுல்ல. இந்த பாருங்க, இதில் எப்படி ஏறான் பாருங்களேன். கடக்கான வேற யாருனாட்டி அப்படி கையில் பிறக்கிடுவோம், கடக்கிறவனை பிறக்கிடுவோம். இதில் வந்து வலை எடுக்க முடியலன்னு பாருங்க. வலை எப்படி கிடக்குன்னு தெரியுதுங்களா? வலை தண்ணிக்குள்ளே தான் வலை போட்டு வச்சிருக்காரு. அந்த வலையில் அப்படியே தடை தடை மீன் உள்ளே நிற்கிற மீன் அப்படியே பொத்தி தான் பிடிக்காங்க. இந்த இடத்துல வந்து வலையை கூட்டி எடுக்க முடியல. எடுத்தால் ஓடி போயிடுது மீன். விவரமாக எஸ் ஆயிடுது. அடுத்ததாக மீன் உள்ள கிடக்கான்னு பார்க்காக.
அது பாருங்க, அங்கே மீன் வளர்க்குறது தெரியுதுங்களா? இப்போ இவ்வளோ நேரம் பிடிச்ச மீன் தான் கிடக்கு பாருங்க பைக்கில், தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டாக பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கோம். ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான இடத்துல இருந்ததுனால நம்ம வீடியோ எடுக்க முடியல. இந்த பாலத்துக்கு திருப்பி வந்த உடனே உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த இடம் ஃபுல்லாக வழி வழி உள்ளே விழுந்துட்டோம் பார்த்துக்கோங்க இடையில. சரி செல்லு எடுத்துகிட்டு வந்தால் சரி வராது அப்படின்னு தான் செல்லை எடுக்கலை. எப்படி அடிக்காங்க மீன் இந்த இடத்துல ஏறுது, சல்லு சல்லுன்னு ஏறுது. இந்த பாருங்க, அடுத்த ஒரு மீன் அதில் வந்து எடுத்துட்டாங்க பாருங்க. இவெல்லாம் நைஸ் நைஸாக கூட்டி கூட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் அடுத்த ஒன்று கிடக்கு. இன்னும் ஒரு வீச்சு வீசி பார்ப்போம், அந்த கிளம்பிடுவோம், நேரம் ஆயிடுச்சு. உள்ள போட்டாச்சு பைக்கில். ஒரு ஏறி ஏறிய போகிறாங்க. இந்த இடத்துல மீன் எப்படி போகுதுன்னு பாருங்களேன். பார்த்தீங்களா? அதுக்குள்ளே மீன் தான் ஏறுது இல்லை, அப்படி ஏறி போகுது. எப்படி போகுது பாருங்க. அந்த மீனை கவனிச்சு தான் நம்ம எரிவாங்க. ரெண்டு நிமிஷம் நின்று தான் எரியணும். மீனை பார்த்துட்டாங்கன்னா போட்டுருவாங்க. அந்த அதான் தெரியுது பார்த்தீங்களா? அந்த சுளிப்பு மாதிரி உழுது பார்த்தீங்களா? அதான் அதான் அதெல்லாம் மீன் தான். பார்ப்போம், மீன் இங்கிட்டு ஏறுது. அவங்க வந்து அந்த பக்கம் மறிச்சு வச்சிருக்காங்க. மீன் கிடக்கு ப்ரோ, வலைக்குள்ள கிடக்கு, பருவட்டு கிடக்கு நினைக்கிறேன். ஆ அந்த அடி உழக்கிறான்ல, அந்த வலையை முண்டுனானே. இப்போ ஒரு மீன் வலையை முண்டுச்சு, அது என்ன மீன் பார்ப்போம் உள்ள கிடக்கான்ட்டு. உங்களுக்கு பின்னாடி சரியான சைஸு ஃபிஷ்ஷு பாருங்க. பேசினில் ஒரு மீன் எடுத்துருக்காங்க. ஆனால் குருங்க மீன் தான், அது நமக்கு வேண்டாம். அதனால் நம்ம தண்ணிக்குள்ள விட்டுருவோனே. குருங்க தானே, குருங்க வேண்டாம் ப்ரோ. நம்ம தான் சிலேபி பிடிச்சிருக்கு. இப்போ உள்ளே பிடிச்சிருக்கு சிலேபி என்ன செய்ய தெரியல. இந்த பாருங்க, போயிட்டான் பாருங்க மீன் கிருக்கு கிருக்கு போயிட்டு. இப்போ மணல்னா நாங்கள் பைக்கில் போட்டிருப்போம். நாங்கள் எதுவுமே கிடைக்கலனா மட்டும்தான் குருங்க எடுப்போம். இந்த அடுத்த ஒரு மீன் எடுத்துட்டாங்க பாருங்க. மணலை சுண்டு தான் உள்ள பையில போட்டாச்சு. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது இந்த இடத்துல. இரடி விழுற மாதிரி தான் இருக்குது. நானும் இப்போ இரடி வந்துருப்பேன் செல்லோட, எப்படியோ தப்பிச்சிட்டேன். இந்த பாருங்க, இந்த திண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த திண்டில் அப்படி மீன் சல்லுன்னு போகுது பார்த்தீங்களா? அங்கிட்டு இருந்து இங்கிட்டாம எரிஞ்சிட்டாங்க. எப்படி கிடக்கு பாருங்க வலை ஓடுது நீல. ஆ பார்த்து பார்த்து பொறுமை. அதை பார்த்தீங்களா? இதான் சொன்னேன், இப்படி வழி வழி விழுந்துருவோம் அப்படின்னு. செல்லே அதான் பயந்து போய் எடுக்காமல் என்ன இவ்வளோ நேரம். இந்த பாருங்க மீன் ஒரு அடியை பற்றிலா வலையை போட்டு வச்சிருக்காங்க, வலைக்கு மேலே அடிக்கி பயந்து போய். அதை பாருங்க, வலை அவ்வளோ ஈயம் இருக்கிறதுனால வலை போகாமல் அப்படியே நிற்கி. கல்லுகளும் கிடக்கா, வெயிட் என்னன்னு அப்படியே நிற்கி.
இதுலேயே ஒரு தலை மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, அப்படியே போட்டு போட்டு கரையில் நின்று பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். மீன் ஏற ஏற. இது தலை மாதிரி இல்லையே. ஆ ஆமாம், நம்ம தான் நம்ம செலவில் தலை போடணும்னு நினைக்கிறேன் இதில். இந்த பாருங்க, இது வந்து நம்ம மீனுல கெட்டி பிடிச்சோம். இன்னைக்கு வந்து அதை பதிவிட முடியல. நம்ம வந்து ரொம்ப தாவல் ரொம்ப தாவலை கட்டணும் பார்த்துக்கோங்க. அதனால் என்னால் பதிவிட முடியல. பருஞ்சிலேப்பிலாம் கிடக்குள்ள கொஞ்சம் ரிஸ்க்கான இடத்துல தான் இன்றைக்கி கட்டணும். பார்த்தீங்களா, முரட்டு ஜிலேபி எல்லாமே கிடக்க தான் செய்யுது உள்ள. ஜிலேபி தான் இன்றைக்கி ரொம்ப அதிகம். நம்ம வீச்சல்ல பிடிச்சது எல்லாமே இதில் மொத்தமாக தான் கிடக்கு. ஆனால் வீச்சல்ல இன்றைக்கி வந்து அதிகமாக விசேஷமாக படலை, கொஞ்சம் கொஞ்சமாக பட்டுச்சு. இந்த வலையிலேருந்து கைப்பற்றி அங்கங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கிளம்ப வேண்டியதான். நம்ம ப்ரோ வந்து உள்ளே வீச்சோல போட்டு போட்டு ட்ரையல் பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி பாலை மணல் அதிகமாக மாட்டில் பார்த்துக்கோங்க. அதனால தான் அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இதோட இந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறோம். நம்ம வீச்சோல போட்டது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து மீன் வலை கட்டினது மட்டும் என்னால் பதிவிட முடியல. ரொம்ப தாவு, சரியான தாவுக்குள்ளே போய் ரெண்டு பேருமே கட்டிட்டு கிடந்தோம். அவங்களும் தண்ணிக்குள்ளே இறங்கிட்டாங்க, நானும் தண்ணிக்குள்ளே இறங்கிட்டேன். நீந்தி கட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் நம்ம வலை கட்டின பதிவை என்னால் போட முடியல. அடுத்த வீடியோவில் வந்து வலை கட்டுறது எல்லாத்தையுமே நம்ம போட்டுருவோம். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம பழைய வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். செம சுவாரஸ்யமாக இருக்கும். இதே ஸ்பாட்டில் நம்ம வலை கட்ட மாதிரிலாம் வீடியோ போட்டிருக்கோம். ஏழு கிலோ ஆறு கிலோலாம் மீன் பிடிச்சிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.